சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், நம்மளோட ஆட்டு பண்ணை வந்து இப்போ எந்த ஊரில் இருக்குது அப்படிங்கிறத அறிமுகப்படுத்திக்கோங்க நம்ம பண்ணையாளர்களுக்கு.
ஆ புளியங்குடியில் இருக்குது, புளியங்குடியில் அவுட்டரில் இருக்குது.
ஆனால் இப்போ உங்கள்கிட்ட தற்சயமாக இப்போ எவ்வளோ குட்டி கிடக்கு?
அது நூறு குட்டி இருக்குது.
ஆ,
ஆமாம், எங்கள் குட்டி என்கிட்ட குட்டி இருக்குது, நூறு குட்டி.
குட்டியெல்லாம் நல்லா இருக்கா? குட்டியெல்லாம் நீங்கள் எந்த ஊரில் பிடிக்கீங்க?
நாங்கள் இப்போ ராஜபாளையம், சங்கரன்கோயில், இப்படி கழுகுமலை இந்த லோ லோக்கலில் எங்கிட்டையும் பிடிச்சிக்கிடுவோம்.
ஆ, அதாவது இங்கே வந்து சரௌண்டிங்கில் ஒரு நாற்பது கிலோமீட்டரில் இந்த ஏரியா ஃபுல்லாக பிடிப்பீங்க.
ஆமாம், நாற்பது கிலோமீட்டருக்குள்ளேயே பார்த்து வாங்கிக்கிடுவோம்.
ஆ ஆ குட்டியெல்லாம் நல்லா கிடைக்குது உங்களுக்கு?
ஆமாம், ஆ நல்லா கிடைக்கிது குட்டி.
ம் ம் சார், நீங்கள் ஆட்டு பண்ண தொழிலில் எத்தனை வருடமாக நீங்கள் இயங்கிட்டு இருக்கீங்க?
இப்போ ரெண்டு மூணு வருஷமாக தொடங்கிட்டு இருக்கோம்.
ஓகே. ஆட்டு பண்ண தொழிலுங்கிறது உங்களுக்கு மிகவும் லாபகரமான தொழிலாக இருக்கிறதா?
லாபமாக இருக்குது இருக்குது.
லாபகரமாக இருக்கிறது. ஆ ஆ வந்து நீங்கள் இப்போ குட்டி பிடிக்கிறீங்களா ஆடு?
ஆமாம்,
நீங்கள் எத்தனை கிலோ இடையில நீங்கள் குட்டி பிடிப்பீங்க?
பதினாறு கிலோ பதினஞ்சு கிலோ இல்லை எடுப்போம்.
ஒரேமா ஒரு இளங்குட்டி கணக்கில் எடுப்பீங்க.
ஆமாம், எடுப்போம். ஆமாம், எடுத்து.
ஆ ஆ இளங்குட்டி கணக்கில் எடுப்பீங்க.
ஆமாம்,
இப்போ எத்தனை மாதம் வளர்ப்பு வளர்க்கீங்க?
நாங்கள் மூணு நாலு மாதம் வளர்ப்போம் வளர்ப்போம்.
அதிகபட்சம் மூணு நாலு மாதம் வளர்த்துட்டு சேல்ஸ் பண்ணிடுவீங்க.
சேல்ஸ் பண்ணி ஒரு முப்பது கிலோ முப்பத்தி ரெண்டு கிலோவுக்கு வரவும் கொடுத்துருவோம்.
ஆ ஆ சரி சரி சரி.
ஆமாம்
ஒரு பதினஞ்சு கிலோ குட்டியில் பிடிச்சிங்கன்னா ஒரு மூணு மாதத்துல ஒரு
ஆமாம், அப்போ வந்துடும். மு முப்பது கிலோ அவரேஜுக்கு வந்துடும்.
ஆ சரி சரி சரி.
ஆமாம்,
அப்படி ஏற்றிட்டு அது பிறகு குட்டியை கொடுத்துருவீங்க நாலாவது மாதம்.
ஆ கொடுத்துருவோம். ஆமாம், அப்புறம் திருப்பி குட்டியை ஏற்றிக்கிடுவோம்.
ம் அடுத்த குட்டி எடுப்பீங்க.
ஆ ஏற்றிக்கிடுவோம். ஆமாம், ஆ ரொட்டேஷன் போய்கிட்டே இருக்குது.
ஆ அப்படி சேல்ஸ் ரொட்டேஷன். ம் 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 அப்படி பண்ணும்போது உங்களுக்கு லாபகரமாக இருக்குது.
ஆமாம், ஆ லாபமாக இருக்குது.
ம் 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 சரி சரி.
ஆமாம்,
இப்போது நீங்கள் ஆட்டுக்கு என்ன தீவனம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
TMR போட்டுக்கிட்டு இருக்கோம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
TMR போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ நீங்கள் TMR பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்
TMR பயன்படுத்தும் போது இப்போ குட்டி சில தீவனங்கள் போடும்போது கழிச்சல் பிரச்சனை வரும். கழிச்சல் பிரச்சனை, இந்த லூஸ் மோஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
ஆ ஆமாம், அந்த பிரச்சனை இப்போ TMR போட்ட பிறகு அந்த பிரச்சனையே வரல வரல.
இப்போ நீங்கள் உங்கள் குட்டிகளுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கா? ஆ ஆ அப்போ உங்கள் குட்டிக்கு நல்லா செரிமானம் ஆகுது.
நல்லா நல்லா செழிப்பாக நல்லாவே இருக்குது குட்டி. ஆமாம் ஆமாம், ஆ நல்லா ஆசைப்படுது.
சரி சரி சரி. உன் வாய் நல்லா அசைப்படுது குட்டி.
நல்லா எருக்கெல்லாம் எதுவுமே கிடையாது.
கிடையாது கிடையாது கிடையாது.
ஆமாம், காய்ச்சல் கீச்சல் எதுவுமே இல்லை, கிடையாது.
ஆ ஆ இல்லை, நம்ம ஏரியா கிளைமேட் மாறி மாறி வருது இல்லை, அதுக்கு காய்ச்சல் வரும் வரும்.
ஆமாம்,
அது வந்து இயற்கையான ஒரு சிம்டம்.
அது
இன்னொன்று டைஜஷன் கரெக்டாக இருந்ததுன்னா குட்டிக்கு நல்லா கறி பிடிக்கும்.
ஆமாம், அது அதெல்லாம் கரெக்ட் அதெல்லாம் கரெக்டாக TMR போட்ட பிறகு எந்த பிரச்சனையுமே எதுவுமே இல்லை.
கறி பிடிக்கிறது எல்லாம் கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்க. உங்களுக்கு நஷ்டம் இல்லாமல் லாபகரமாக போய்கிட்டு இருக்கு.
அவங்க லாபம்லாம் இல்லை, லாபத்தோடு இருக்குது.
ஆ ஆ இப்போ வந்து நீங்கள் புளியங்குடியில் ஆட்டு படம் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு எப்போதுமே தீவனம் கிடச்சிக்கிட்டு இருக்கா?
ஆமாம் ஆமாம், ஆ எப்போதுமே கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஆமாம், கிடச்சிக்கிட்டு இருக்குது.
எப்போதுமே கிடச்சிக்கிட்டு இருக்கு. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனை இல்லை.
ஆ இல்லை இல்லை.
ம் ம் ஆனால் இப்போ TMR போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்
இப்போ நம்ம ஏரியாவை தென்காசி இந்த மாதிரி ஏரியாக்களில் கிளைமேட் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வருது, சரிதானா?
ஆ ஆ ஆமாம்,
இப்போ TMR போடும்போது உங்களுக்கு குட்டிக்கு லாபகரமானதே இருக்கா?
லாபகரமாக இருக்குது.
ஆ ஆ
எந்த நோய் நொடியும் எதுவுமே இல்லாமல் நல்லாவே செய்ய இருக்குது, நல்லாவே இருக்குது.
ஆ ஆ சரி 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 சரி.
ஆமாம்,
சார், TMR தீவனம் உங்களுக்கு அது எத்தனை மாதமாக உங்களுக்கு அறிமுகமாயிருக்கு?
இப்போ ஒரு நாலு அஞ்சு மாதமாகவே அறிமுகம் வந்திருக்குது.
ஓகே, நாலு அஞ்சு மாதமாக நீங்கள் TMR மட்டும் தான் நம்ம குட்டிகளுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க,
ஆமாம், TMR மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
வேறு எந்த தீவனம் போடலை.
இப்போ போடல, இல்லை.
TMR போடும்போது உங்களுக்கு லாபகரமாக இருக்குது.
ஆ, லாபமாக இருக்குது.
ஆ ஆ இப்போ குட்டிக்கு உயிர் எடைக்கு எவ்வளோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க ஒரு குட்டிக்கு?
ஒரு குட்டிக்கு அறுபது கிராம் எழுபது கிராம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. அரு அண்ணா, உங்கள் கூட உரையாடல் நடந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிண்ணா, நன்றிண்ணே.
நன்றி, வணக்கம்.
ஆ, நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.